வாருங்கள் வாருங்கள். வாங்க பேசலாம். வாருங்கள் பேசலாம் உறவுகளே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? விராலி. இன்னைக்கு அமாவாசை. எல்லாரும் நல்லா சாப்பிட்டு சாமி கும்பிட்டு விரதம் இருக்கிறவங்க இருந்திருப்பீங்க. எங்கள் வீட்டில் வேலையெல்லாம் முடிஞ்சு விரதமும் முடிச்சிட்டு லைவுக்கு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பாருங்க பேசலாம். நீங்கள் அமாவாசை விரதம் இருக்கிறீங்களா? அமாவாசைக்கு ஏன் விரதம் இருக்கணும்னு யாருக்குன்னா தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க. வணக்கம், வாருங்கள் பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க. அதாவது அமாவாசைக்கு விரதம் இருக்கிறதுன்றது அமாவாசை அன்னைக்கு ஒரு பற்றி சொன்னது வந்து நாங்கள் திருக்கடையூர் போயிருந்தப்போ அங்கே சொல்லியிருந்தாங்க அமாவாசை பற்றி.
அமாவாசைன்னு சொல்லிட்டாரு அபிராமி பட்டர். அது ராஜா வந்து கேட்கும்போது, இன்னைக்கு பௌர்ணமி நாளில் போய் அமாவாசைன்னு சொல்கிறாரே. இல்லை, ராஜா அமாவாசைக்கு சாமி கும்பிட வருவார். அபிராமி பட்டர் வந்து இன்னைக்கு முழு பௌர்ணமி அப்படின்னு சொல்லிடுவார். அதுக்காக ஒரு அவரை வந்து சிறை பண்ணி அவருக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு போவாங்க. அப்போ அவர் அபிராமி பட்டர் அபிராமி மேலே பாட்டு பாடி அவங்க வந்து தன்னோட காது கம்மல் எடுத்து வீசுகிறாங்க. நம்ம சினிமாவில் கூட இந்த இதை பா பார்த்துருப்போம். அப்போது அந்த பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி வந்ததா சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அமாவாசை கதை அப்போ ஒரு இது. இது வந்து அமாவாசைக்கு வந்து இன்னொரு கதை என்னன்னா, சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இன்னைக்கு சந்திப்பாங்க. அதனால இன்னைக்கு அமாவாசை திதின்னு சொல்லுவாங்க. தெரியல. இன்னைக்கு வந்து வெளிநாட்டுலலாம் சூரிய கிரகணமா, இன்னைக்கு சந்திர சூரிய கிரகணம் மதியானம் ரெண்டரை மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இருக்குது. வெளிநாட்டில் தான் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு என்ன தகவல் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இப்போதான் நான் ஒரு இப்போதான் நான் ஒரு லைவ்ல பேசிட்டு வந்தேன், ஒரு சகோதரியோட லைவ்ல. பாருங்கள், பேசலாம்.
இன்னைக்கு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டு வருவாங்க. இன்னைக்கு காளியம்மன் கோவில், பெரும்பாலும் அம்மன் கோவிலுக்கு இன்னைக்கு போவாங்க இங்கே இங்கே உள்ளவங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு அமாவாசைன்றதுனால இன்னைக்கு வந்து அகத்திக்கீரை வந்து இந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸ். உங்கள் ஊரில் அந்த அகத்திக்கீரைலாம் செய்வீங்களா? யார் யார் ஊரில்? இப்போ தான் ஒரு சகோதரி சொன்னாங்க, ம மதுரையில் கிடையவே கிடையாது அகத்திக்கீரை, ஒன்லி மாட்டுக்கு தான் கொண்டு போய் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு மாதிரி ஒரு சம்பிரதாயம்லாம் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் இதுதான், இங்கே இதுதான். வாருங்கள் பேசலாம். இந்த முருகன் ஃபோட்டோவை பார்த்தா ராஜ அலங்காரத்தில் அருமையாக இருக்குது. இந்த சிலை உண்மையிலே இருக்கும் எங்கன்னா, எந்த கோயிலில் எந்த ஊருன்னு தான் தெரியல.
வெறுமனே ஆன் பண்ணி வச்சிருக்கேன் லைவை. இது வேற, இது டெய்லி ஒரு ஒர்க்காக இருந்துச்சு. நண்பர்கள் அதிகமாக இருந்தாலும் இந்த நேரத்தில் வருவதில்லை. வெயில் வெளியே காட்டம் பயங்கரமாக இருக்கு. வெளியே போகவே முடியல, அவ்வளோ வெயில் அடிக்குது. இன்னைக்கு இந்த ஃபேன் சுற்றுறதுக்கு காலைல கரண்ட்டு வேற நின்று போச்சு. கரண்ட்டு வந்தோடனே ஃபேன் சுற்றுச்சு பாருங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதுக்கும் சேர்த்து இன்னைக்கு ஒரு ஷார்ட் போட்டிருந்தேன். ஃபேன் சுற்றும் போது அவ்வளோ ஒரு இன்பமாக இருந்தது இந்த வெயில் நாளில். ஏன்னா கரண்ட் இல்லைன்னொன்னே செத்த நாய் கூட ஃபேன் இல்லாமல் இருக்க முடியல. ஏ என்னடா இது இப்படி கரண்ட் இன்னைக்கு ஃபுல் டே கட்டா, சாட்டர்டே வேறு நிறுத்திட்டான் போலன்னு நினச்சேன். பார்த்தா கொஞ்சம் நேரத்தில் கரண்ட்டு வந்துச்சு. வந்து ஃபேன் ஓடினோடனே ஒரு பாட்டை எடுத்து போட்டாச்சு. இன்னைக்கு எல்லாத்தையும் அனுபவிச்ச பிறகு எதையும் விட முடியல. அந்த காலத்தில் எப்படி தான் ஃபேனு இதெல்லாம் இல்லாமல் இருந்தாங்கன்னு யோசிக்கிறேன். ஆனால் எப்படி யோசித்தாலும் இந்த நாள் அந்த நாள் போல் இருந்துக்குமா அப்படின்னு நிறைய விஷயத்துக்கு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. டிவி இல்லாமல் ஃபோனு, இப்போ இப்போ ஃபோனுன்றது எனக்கே என் கைக்கே வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஃபோன் வந்திருக்கு. ஆனால் ஃபோன்ன்றது ரொம்ப ரேர். இப்போ ஃபோன் இல்லாமல் யாராலையும் இருக்க முடியல. வாருங்கள் பேசலாம். வாருங்கள் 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 பேசலாம்.
வந்து பார்த்துட்டு ஓடிடுறாங்கப்பா, யாரும் பேச மாட்றாங்க. கமெண்ட் பண்ணாதானே சொல்ல முடியும். ராஜ அலங்காரம் அருமையா இருக்கு. உட்கார்ந்த கோலத்துல காட்சி தர திருப்பரங்குன்றம் முருகன் நினைக்கிறேன். வேல் வித்தியாசமா இருக்கு.
என்னப்பா கால் மணி நேரம் ஆயிடுச்சு, ஒருத்தர் கூட வரல, பேசலை. ஓகே, நான் ஆஃப் பண்ணிடுறேன். Okay, bye.